தமிழ் படியேறின் தமிழனும் ஏறும் அதற்கு தலைவலை தரல் வேண்டும் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு சங்கே முழங்கு எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன் பொங்கு தமிழருக்கு இன்னல் உழைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு சங்கே முழங்கு என்ற வரிகளின் அறத்திற்கேற்ப எங்களை வழிநடத்தி செல்லும் தாய்புலி செந்தமுலன் சீமான் அவர்களுக்கு முதல் வணக்கம் சான்றோர்களுக்கு அவை வணக்கம் மீது பழம் களம் செலுத்தியவன் கடலின் தன்மையை தெரிந்தவன் காற்றின் திசையை புரிந்தவன் இருட்டின் சுடரில் வலியறிந்தவன் ஆமைகள் செல்கின்ற நீரோட்ட பாதையை உணர்ந்தவன் உலகம் முழுவதும் நிலத்திற்கு பாண்டியன் கடலுக்கும் அரசனாக இருந்தவன் எங்கள் முன்னோன் பாண்டியன் அந்த பாண்டியனுடைய வாழ்வியலை வரலாறாக கொண்ட கூட்டம் இன்று சொந்த மண்ணிலே மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக இந்த மண்ணில் நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என் அன்புக்குரிய உறவுகளே போராடி கொண்டிருக்கிறோம் திமுக காரனுக்கு பெரிய கலக்கம் ஆயிடுச்சு தென் மாவட்டத்தில் மரவனும் மல்லனை வெட்டி சாகிறான் இந்த பக்கத்தில் கோனாருக்கு இருக்கு நாடா சண்டை அந்த பக்கத்தில் முத்திரை இருக்கும் பல்லர்களுக்கும் சண்டை அதில் உள்ள எல்லா தலைவர்களும் இப்படி ஒரே மடையில் உட்கார வச்சா அப்புறம் திமுக காரனுக்கு கடுப்புறாம என்ன செய்யும்

நீண்ட நெடிய வரலாற்று பரிம தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனம் தேசிய வரலாறு இந்த மண்ணில் என் அன்பிற்குரிய உறவுகளே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் மொழிவாரியாக தேசிய இனங்கள் பிரிக்கப்பட்டது அந்தந்த தேசிய இனங்கள் அந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இந்த மண்ணில் மட்டும்தான் திராவிடம் என்பது அதிகாரத்தில் இன்று வரை கூட நிற்கிறது பிறகு ராசா சுப் முனிசாமி நாயுடு ராஜகோபாலாச்சாரி கூர்மா வெங்கடசெட்டி நாயுடு பிரகாசம் ஓமந்தூர் ராமசாமி அண்ணாத்தர கலைஞர் எம்ஜிஆர் இப்படி தொடர்ந்து திராவிடத்தின் பேரில் இன்றும் அதிகாரத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் தெரியல தமிழர்களுக்கு சரியான தலைமையின்மை சரியான தெளிவின்மை சரியான அரசியல் இன்மை இல்லாத காரணத்தால் முல்லை பெரியாரை இழந்தோம் குடகு காவேரியை இழந்தோம் இது போன்ற எண்ணற்ற நிலப்பரப்புகளை இருந்து இந்த மண்ணில் தமிழர்களுக்கான அரசியல் இல்லாமல் அகதிகளாக இருந்தோம் இதுதான் வரலாறாக இருந்தது உள்ள தமிழர்களுக்கு ஆனால் சமகாலத்தில் ஒருத்தன் வந்தான் தேனி திண்டுக்கல் மதுரை ராமநாதபுரம் பொழுது முல்லை பெரியார் எங்களுடைய பங்களிப்பு முல்லை பெரியாற்றினுடைய நதிநீரை கொடுக்க வேண்டும் என்று இந்த மண்ணில் முதல் முதலில் குரல் கொடுத்தது நாம் தமிழர் கட்சி சொன்னார் சீமானி என்பவன் திராவிடம் அல்ல அவன் மலையாளி இந்த மண்ணில் நாம் இருப்பவர்கள் தமிழர்கள் என்று சொன்னது என்னுடைய அண்ணன் செந்தமுள்ளன் சீமானவர்கள் நஞ்சையும் தஞ்சையும் குஞ்சியும் கொஞ்சம் விளையாடும் தஞ்சை தரணி சொந்த கிணற்றில் தூக்கு போட்டு செத்து விழுந்தான் காவேரி ஆற்றினுடைய தண்ணீரைக் கேட்ட பொழுது அந்த கன்னடன் சொன்னான் அவன் திராவிடனாக நாம் பார்த்த பொழுது நாம் தமிழர் கட்சி சொன்னது காவேரி ஆற்றினுடைய தண்ணீர் உரிமை என்பது அவன் கன்னடன் நாம் தமிழர்கள் என்று உலகத்திற்கு பற நாம் தமிழர் கட்சி அது வரலாறு அது வரலாறாக இருந்தது ஒரு பக்கம் முல்லை பெரியாறு ஒரு பக்கம் காவேரி ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியத்துடைய அத்தனை அடையாளமும் இந்த மண்ணில் தான் பெரும் சிக்கலாக இருக்கிறது நண்பருக்குரிய உறவுகளே அதனால் இந்த மண்ணில் திராவிட தத்துவத்தை அறுத்தறிந்து இந்த மக்களுக்கான அரசியலை வென்றெடுக்க வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் ஒன்று சேர வேண்டும் அதற்கு தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் ஒன்றாக வேண்டும் வென்றாக வேண்டும் தமிழர் என்ற கொள்கையை நாம் முன்னிறுத்தி இந்த எடுத்து தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்புவதற்கு நாமெல்லாம் களமாடுவோம் நாம் தமிழர்